டேன் பண்ண சொன்னா டேன் பண்ண சொன்னா.
கேமரா நேரா பாத்துருங்க ஜி, நேரா பாத்துருங்க.
Okay sir.
வணக்கம். பூர்விகா தென்னிந்தியோட மிக பிரம்மாண்டமான பூர்விகா அப்ளைன்ஸ் வந்து புதுக்கோட்டையில் பதினேழாவது ஷோரூமாக நாம் இங்கே இப்போது ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் திறப்பு ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. T V, fridge, washing machine, A C வாங்குற எல்லா கஸ்டமருக்கும் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் அப் டு டிஸ்கவுண்ட் ஆஃபர் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் எந்த பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு அது கூட ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணி தரோம் நம்ம. இப்போ நீங்கள் வந்து ஏசி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பத்தெட்டு ரூபா கொடுத்து எடுக்கிற மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. ஏசி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஆஃபர் போயிட்டுருக்கு. அதை தான் உங்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கூட ஆஃபர் போயிட்டுருக்கு. டிவி வாங்கினீங்கன்னா நம்மக்கிட்ட சவுண்ட் பார் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஸ்மார்ட் சாம்சங்கோடைய பட்ஸ் ஆஃபர் போயிட்டுருக்கு. சாம்சங்கோடைய ஸ்மார்ட் வாட்ச் ஆஃபர் போயிட்டுருக்கு. சேம் டைம் உங்களுக்கு வந்து கோல்டு காயின் கூட ஆஃபர் போயிட்டுருக்கு நம்மக்கிட்ட. அதே மாதிரி நீங்கள் லார்ஜ் அப்ளைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாஷிங் மிஷின் இல்லை ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்மக்கிட்ட சிம்னி வந்து சாரி நம்மக்கிட்ட ஆஃபர் போயிட்டுருக்கு நிறையா. இது எல்லாமே நம்மகிட்ட திருப்பு ஆஃபராக நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே நல்லா வரவேற்பு கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணும். உங்களோட ஆதரவு இருந்தால் நாங்கள் இன்னும் நிறைய ஆஃபர்ஸை வந்து கிரியேட் பண்ணி மக்களுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட்டாக பண்ணலான்னு இருக்கோம் நாங்கள். நன்றி சார். என்னோட name Ravi sir, store manager.